இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, ஏன்னா இந்த ஒரு பழக்கம் உங்களோட உடலை மருந்தில்லாமல் குணமாக ஆரம்பிக்கும். இது விளம்பரம் இல்லை, உண்மை. வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் மதர் ஜேபி வேர்ல்ட். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மருந்தில்லாமல் உடலை குணமாக்கும் 7 அற்புதமான மருத்துவ குறிப்புகள். பார்ட் 1, மூச்சு மருத்துவம். 5 நிமிடம் ஆழ்ந்த மூச்சு. மூச்சை உள்ளே இழுத்து 4 வரை எண்ணி வெளியே விடும்போது 6 வரை எண்ணுங்கள். இதனால் மன அழுத்தம் குறையும், தூக்கம் மேம்படும். பார்ட் 2, வெந்நீர் மருத்துவம். காலை வெறும் வயிற்றில் குடிக்கிற வெந்நீர். இது சின்ன விஷயம் போல தெரியும், ஆனால் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். 2 டம்ளர் வெந்நீர் குடல் சுத்தம், கல்லீரல் டிடாக்ஸ், உடல் கனமில்லாமல் இருக்கும். குளிர்ந்த தண்ணீர் வேண்டாம். பார்ட் 3, உணவு சித்தாந்தம். பழங்கால மருத்துவம் என்ன சொல்கிறதுனா, பசிதான் சிறந்த மருந்து. பசிக்கும் போது மட்டும் சாப்பிடுங்க. 80% வயிறு நிரம்பினதும் நிறுத்துங்க. அதிகம் சாப்பிட்றது தான் நோய்க்கு முதல் காரணம். பார்ட் 4, உடல் சொல்கிற சிக்னல்கள். அடிக்கடி சோர்வாக இருக்கிறதா? தலைவலி, தூக்கம் வரலையா? இதெல்லாம் சின்ன சிக்னல் தான். உடல் பேசுது, நாம கேட்க மாட்டேங்கிறோம். பார்ட் 5, மௌன மருத்துவம். இன்றைக்கி அதிகமாக மறக்கப்பட்ட மருந்து எதுனா மௌனம். தினமும் 10 நிமிடம் மொபைல் இல்லாமல் அமைதியாக உட்காருங்க. மூளை ரீசெட் ஆகும். பார்ட் 6, சூரிய ஒளி மருத்துவம். காலை சூரிய ஒளி, இது இலவச மருந்து. காலை 6 டு 8 மணி 10 நிமிடம். வைட்டமின் டி, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். பார்ட் 7, தூக்கம் மருத்துவம். நீங்கள் சாப்பிட்ற உணவை விட தூக்கம் முக்கியம். இரவு 10 டு 11க்குள் தூங்க முயற்சி பண்ணுங்கள். 7 டு 8 மணி நேரம் தூக்கம் சரியானா மருத்துவம் தேவையே இல்லை. நோய் ஒரே நாளில் வரல, அதே மாதிரி குணமாவதுக்கும் நேரம் தேவை. ஆனால் சரியான பழக்கம் இருந்தால் உடல் தானாக குணமாகும். இந்த வீடியோ பொதுவான தகவலுக்காக மட்டுமே. தீவிர உடல் பிரச்சனை இருந்தால் மருத்துவரை கண்டிப்பாக அணுகுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இப்படிப்பட்ட மருந்தில்லா மருத்துவ குறிப்புகள் வெளியிடப் போகிறோம்.